kovai தெற்கு மாவட்டம் சூலூர் சட்டமன்ற தொகுதி மற்றும் கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் இரண்டாம் கட்ட சிறப்பு முகாம் இன்று அக்டோபர் இருபத்தி மூன்றில் சிறப்பாக நடைபெற்றது. சூலூர் பேரூராட்சிக்குட்பட்ட பத்து முதல் பதினெட்டாம் வார்டுகளுக்கு சூலூர் எஸ் ஆர் எஸ் திருமண மண்டபத்தில் மற்றும் திருமலையாம்பாளையம் பேரூராட்சிக்குட்பட்ட பத்து முதல் பதினைந்தாம் வார்டுகளுக்கு ஆண்டவர் நகர் செம்பகாளியம்மன் கோவில் திருமண மண்டபத்தில் சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமை kovai தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் தளபதி முருகேசன் துவக்கி வைத்து பயனாளிகளுக்கு சான்றிதழ் வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் சூலூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் மன்னவன், சூலூர் பேரூர் கழக செயலாளர் கௌதமன், மதுக்கரை மேற்கு ஒன்றிய செயலாளர் நந்தகுமார், திருமலையாம்பாளையம் பேரூர் கழக செயலாளர் ராமராஜ், சூலூர் பேரூராட்சி தலைவர் தேவி மன்னவன், கண்ணம்பாளையம் பேரூராட்சி தலைவர் புஷ்பலதா ராஜகோபால், திருமலையாம்பாளையம் பேரூராட்சி தலைவர் கவிதா உதயகுமார் மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் மாவட்ட மற்றும் ஒன்றிய கழக நிர்வாகிகள், மாணவரணி, இளைஞரணி உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் பெருமளவில் பங்கேற்றனர். அதே நேரத்தில் kovai தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் தளபதி முருகேசன் சுல்தான்பேட்டை மற்றும் மதுக்கரை பகுதிகளில் மறைந்த முன்னாள் கவுன்சிலர்கள், முன்னோடிகளின் இல்லங்களுக்கு நேரில் சென்று குடும்பத்தாருக்கு இரங்கல் தெரிவித்தார்.